அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். ஓட்டுநர் சொந்தங்களுக்கான பதிவு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா தர்மபுரி பைபாஸ், தர்மபுரி பைபாஸில் பயங்கர போக்குவரத்து நெரிசல். என்ன காரணம்னு தெரியல, முன்னே போனால் தான் தெரியும். ஒரு அரை மணி நேரமாக நிற்கிது வண்டிங்கள்லாம். நிறைய வண்டிங்க வந்து பார்த்திங்கன்னா ஆம்னி பஸ்லாம் அதாவது ஒரு ஒரு பக்கம் திரும்புது. யாருன்னா வந்து பெங்களூர்லேருந்து சேலம் போகிற வந்தீங்கன்னா இந்த தர்மபுரி ஊருள்ளே போயிட்டு கடைசியாக வந்து மெயின் ரோடு வந்துடுங்க. கிலோமீட்டர் கணக்கில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் நிற்கிது. வரக்கூடியவங்க பார்த்து வாங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, இப்போ இரவு நேரம் மணி பார்த்திங்கன்னா 2:15 ஆகுது. ஃபுல்லாக டிராஃபிக் ஹெவியாக இருக்குது. அப்படியே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். பயங்கர டிராஃபிக்கு. வரக்கூடிய நண்பர்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்க. நாங்களே மாட்டிக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. ஃப்ரண்ட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல. பயங்கர க்ரௌடு. அப்போ முன்ன போனால் தான் தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு. தர்மபுரி பைபாஸ், பெங்களூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலை, பயங்கர போக்குவரத்து நெரிசல். அந்த ஆம்னி போய் திரும்பி வரான் பாரு, இடம் இல்லாமல். ஆப்போசிட் வண்டியே வரல நண்பர்களே. அதான் இப்போ என்னென்னு தெரியல. சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, எதிர் வண்டியே வரல. போகிற வண்டியே பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் சுற்றி ரெண்டு ரோட்லேயுமே நிற்கிது. சம்திங் ராங், என்னன்னு தெரியல. எதிர் வண்டி வந்தால் தான் டிராஃபிக் கிளியர் ஆகும். என்ன எதனா ஆக்சிடெண்ட்டாக இருந்தால் கூட அப்போ தான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அமுச்சு விடுவாங்க வண்டியை. அதுக்குள்ளே அவசரப்பட்டு எல்லோரும் ரைட்டில் ஏறிட்டாங்க. ரைட்லேயும் பிளாக் பண்ணிட்டாங்க, லெஃப்ட்லேயும் பிளாக் பண்ணிட்டா ஊருள்ள பாதி பேர் போய்க்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து அந்த முனையில் போய் இப்போது ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரே முட்டிக்கு நிற்கிது இப்போ எல்லா வண்டிகளும். நவரலையா வண்டி?